வெளியே எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி கருப்பாக வந்திருக்குது.
மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் பதிவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிக்குருமத்தாங்காய். அதாவது இது ஒரு மசக்காயின்னு சொல்லுவாங்க, இது வரிக்குருமத்தாங்காயின்னு சொல்லுவாங்க, கும்மிட்டிக்காயின்னு சொல்லுவாங்க. எத்தனை காய் இருக்குது பாருங்கள், எத்தனை பழம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பழம் வந்து எதுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த குதிவாதம் வரும். இந்த குதிவாதம் வந்துருச்சுன்னா வலியே தாங்க முடியாது. அவங்க என்ன தான் இது பண்ணாலும் அந்த வலி போகாதுங்க. என்ன மருந்து ஆயில்மெண்ட்டு போட்டாலும் அந்த வலி போகாதுங்க. அந்த மாதிரி இருக்கிற இந்த காயை வந்து நம்ம இப்போ கிடைக்கிற இடத்துல, இது வந்து மேட்டாங்கட்டு சைடு அதிகமாக கிடைக்கும். இங்கே இப்போ வந்து நம்ம டவுனுக்குள்ளேலாம் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இதை நம்ம பறிச்சுட்டு வந்து நம்ம விறகடுப்பில் போட்டு நல்லா சுட்டு அந்த காயை வந்து நம்ம குதிங்கால் எந்த இடத்துல வலிக்குதோ அந்த காலில் அந்த இடத்துல இப்படி வந்து குதியில் இப்படி வச்சு மிதிக்கணும். அதை வந்து இந்த காயை மிதித்து காட்டுறேன் பாருங்க. அப்படி சூ நல்லா சூடு பண்ணி அந்த சூட்டோடவே அந்த இடத்துல எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இப்படி நல்லா மிதிக்கணும். பாருங்க, கச கசன்னு ஆயிடுச்சு. அதில் அப்படியே அந்த குதி குதிங்கால் அப்படி வச்சிங்கன்னா அந்த சுய்யன்னு பிடிக்கும், அந்த வலி அப்படியே எடுத்துரும். இதாங்க அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச வைத்தியம். இதெல்லாம் இப்போ நம்ம மறந்துட்டோம். இது மறுபடியும் திருப்பியும் நம்ம ஞாபகத்துக்கு கொண்டாந்துருக்கோம். நண்பர்களே, மக்களே பாருங்கள், இது ஒரு காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது எங்கே கிடச்சாலும் நீங்கள் பொறிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாங்க. இது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இல்லை க வலி இதாகுந்துன்னு நீங்கள் மிதிச்சிங்கன்னா உடனே இது சரியாயிரும். மறுபடியும் மீண்டும் அந்த வாதம் வராது. இந்த வாதத்துக்கு, குதிவாதத்துக்கு இது ஒரு அற்புதமான மூலிகை காய்ங்க.
நண்பர்களே பாருங்கள், இதை கும்மிட்டிக்காய். இதை வந்து நம்ம அடுப்பில் போட்டு அப்படியே சுட வச்சு அப்படியே மிதிக்கிறது எப்படின்னு காட்ட போகிறோம். கட் பண்ணு,
ம் ம்
எடுக்கிட்டா பாருங்க, வெந்துருச்சு, சுட்டுருச்சு. வெளியே எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி கருப்பாக வெந்திருக்குது. இந்தா மிதி, எங்கள் வீட்டில் மிதிக்கிறா. அந்த குதியில் கரெக்டாக வலி இருக்கிற இடத்துல வச்சு அப்படியே நசுக்குன்னு மிதிக்கணும். அப்போ தான் அந்த வலி வந்து நல்லா பிடிக்கும். நல்லா மிதித்து பிடிக்கணும். எது நேர் வலி இருக்குதோ அது நேர் நல்லா மிதித்து அப்படியே பிடிச்சிங்கன்னா தான் அந்த வலி அப்படியே சரியாகும்.
போந்த அதே அவ்வளோ கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு கட் பண்ணி இன்னொரு காய் தள்ளுறலாமா?
ம் எடு எடு எடுப்பு எடுப்பு.
இன்னும் சூடு இருக்குது அதில்.
ம்.
சரி சரி. தண்ணி இன்னும் இருக்குது, ஒரு தண்ணி இல்லாத இருக்கணும், அதனால வந்துருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி தானே இருக்கும்.
ஆ சுடுது.
ஆ எடு. இன்னொரு காய் எடுக்கிறோம். ரெண்டு காய் போட்டு மிதிக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா இதாகும். மிதி நல்லா க அந்த வலி இருக்கிற இடத்துல நல்லா குதிங்கால விட்டு நல்லா மிதிக்கணும். மிதித்து அப்படியே பிடிச்சிங்கன்னா சொய்யின்னு ஏறும்.
ஆ சுடுது.
இப்போ அந்த வாதம் வந்து நீங்கள் சுடுதா,
ம்.
அப்போ தான் அந்த வலி வந்து நீங்கும். நண்பர்களே, இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உடனடி உடனுக்குடனே அந்த வலியெல்லாம் போகும். ஒரு மூணு டைம் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா வலி சுத்தமாக வலியே இருக்காது. இந்த வாதம் குதிவாதம் இருக்காது.
நண்பர்களே, இதை பார்த்து நீங்கள் எங்கே கிடைச்சாலும் சரி கொண்டாந்து இதை வந்து நீங்கள் அடுப்பில் சுட்டு இந்த மாதிரிக்கு மிதிக்கிறப்போ உங்களுக்கு அற்புதமாக அந்த வலி போக்குதுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. இன்னும் ஒரு அற்புதமான மூலிகைகள்லாம் உங்களுக்கு நாங்கள் போட இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள் மண் மக்களே. நண்பர்களே, வணக்கம், நன்றி.